பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் ஆவலினால் இதயம் வாடுதே. அண்ணல் நபி அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் ஆவலினால் இதயம் வாடுதே. அண்ணல் நபி கஸ்தூரி மணம் கவழும் தங்கள் முதுகிலே, கஸ்தூரி மணம் கவழும் தங்கள் முதுகிலே, முத்தமிடுவதற்கும் தொடுவதற்கும் ஆவலும் துடிக்குதே. புஷ்பங்களால் மதுரமாய் உங்கள் மதின பூவிலே, உங்கள் தொடுவதற்கும் இடுவதற்கும் கண்கள் ஏங்குதே. உங்களை தொடுவதற்கும் நினைப்பதற்கும் கண்கள் ஏங்குதே. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் ஆவலினால் இதயம் வாடுதே. அண்ணல் நபி. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள்மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் பார்க்க இருப்பது இருபத்தி ஒன்பதாம் ஜூதிலே சூரத்துல் அல் முர்சலாத் அனுப்பப்படுபவை வசனங்கள் ஐம்பது இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக அண்ணலாரின் அமுத மொழிகளை நாம் பார்க்கலாம். அண்ணல் நபி எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் தான் வாங்கிய கடனை அழகிய முறையில் திருப்பி செலுத்துவரே உங்களில் மிகச்சிறந்தவர்கள் என்று அண்ணல் நபி எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்களில் சிறந்தவர் தான் வாங்கிய கடனை அழகிய முறையில் திருப்பிச் செலுத்துபவரே உங்களில் சிறந்தவர் என்று நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி இரண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு.
அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியவர் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியவர் தம் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தர வேண்டாம். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியவர் தம் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தர வேண்டாம். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியவர் தம் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியவர் தம் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீம் நம்பர் எழுபத்தி ஐந்து. நபிமொழி நாற்பதிலிருந்து நாம் இன்ஷா அல்லாஹ் தொடரலாம். நபிமொழி நாற்பதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மிகவும் நேசிக்கப்பட்டவருமான அலி இப்னு அபு தாலிப் அவர்களின் மகன் அபு முகமது அல் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் இறைவனின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு சொல்ல கேட்டு நினைவில் இருத்தி கொண்டேன். நான் இறைவனின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வருமாறு சொல்ல கேட்டு நினைவில் நிறுத்தி கொண்டேன். நான் இறைவனின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின் வருமாறு சொல்ல கேட்டு நான் நினைவில் நிறுத்தி கொண்டேன். உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற ஒன்றை விட்டுவிட்டு அதற்கு பதிலாக சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். நூல் அல் திர்மிதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் நல்ல முஸ்லிமாய் இருப்பதின் ஒரு பகுதி அவர் தனக்கு சம்பந்தமில்லாததை விட்டு விடுவதாகும். ஒருவர் நல்ல முஸ்லிமாய் இருப்பதின் ஒரு பகுதி அவர் தனக்கு சம்பந்தமில்லாததை விட்டு விடுவதாகும். அல் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இப்னு நபிமொழி தொகுப்பாளர் தொகுப்பாளர்களும் இதை அறிவிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹம்சா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், தனக்கென விரும்புவதையே தனது சகோதரருக்கும் விரும்பாதவரை உங்களில் எவரும் உண்மையான நம்பிக்கையாளராக மாட்டார். தனக்கென விரும்புவதையே தனது சகோதரருக்கும் விரும்பாதவரை உங்களில் எவரும் உண்மையான நம்பிக்கையாளராக மாட்டார். அறிவிப்பர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நூல் புகாரி முஸ்லீம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், திருமணமாகியும் விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய மனிதன் ஒரு உயிருக்கு உயிர் மார்க்கத்தை துறந்துவிட்டு சமுதாயத்தை புறக்கணித்து விடுபவர் ஆகிய மூன்று சூழ்நிலைகளை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் ஒரு முஸ்லீமின் ரத்தம் சட்டபூர்வமாக சிந்தப்படலாகாது. நூல் புகாரி முஸ்லீம்.
இறைவன் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகின்றவர் நல்லவற்றையே பேசட்டும். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகின்றவர் நல்லவற்றையே பேசட்டும், அல்லது எதையும் பேசாமல் இருப்பாராக. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகின்றவர் தனது அண்டை வீட்டாருடன் மிகவும் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளட்டும். அல்லாஹ்வையும் மறுதி மறுமை நாளை நம்புகின்றவர் தனது அண்டை வீட்டாருடன் மிகவும் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளட்டும். அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகின்றவர் தனது விருந்தினரோடு மிகவும் தாராளமாக நடந்து கொள்ளட்டும். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகின்றவர் தனது விருந்தினரோடு மிகவும் தாராளமாக நடந்து கொள்ளட்டும். நூல் முஸ்லிம், புகாரி. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எனக்கு நல்லுபதேசம் செய்யுங்கள், எனக்கு நல்லுபதேசம் செய்யுங்கள் என ஒரு மனிதர் சொன்னார். இறைவன் தூதர் அவர்கள் கோபப்படாதீர்கள் என பதில் தந்தார்கள். அம்மனிதர் மீண்டும் முறையிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படாதீர்கள் என்றே கூறினார்கள். நூர் அல் புகாரி. அபு யக்லா சத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் செய்வனவற்றை திருந்த செய்யும்படி பணித்திருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் செய்வனவற்றை திருந்த செய்யும்படி பணித்திருக்கின்றான். ஆகவே நீங்கள் கொன்றால் நன்றாக கொல்லுங்கள், நீங்கள் அறுத்தால் நன்றாக அறுங்கள். உங்களில் ஒவ்வொருவரும் தங்களது கத்தியை கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அறுக்கும் மிருகங்களின் கஷ்டங்களை எளிதாக்குங்கள், குறையுங்கள். நூல் முஸ்லீம். அபுதர் ஜுன்துப் இப்னு ஜுனதா ரலியல்லாஹு அவர்களும் அபு அப்துர் ரஹ்மான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்ததாக அறிவிக்கின்றார்கள், நீங்கள் எங்கே இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். தீய செயல் ஒன்றை செய்துவிட்டால் தொடர்ந்து ஒரு நல்ல செயல் ஒன்றையும் செய்துவிடுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சுங்கள். தீய செயல் ஒன்றை செய்துவிட்டால் தொடர்ந்து நல்ல செயல் ஒன்றையும் செய்துவிடுங்கள். இந்த நல்ல செயல் அந்த தீய செயலை துடைத்துவிடும். இந்த நல்ல செயல் அந்த தீய செயலை துடைத்துவிடும். இன்னும் மக்களிடம் அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள். அல் திருமதி நபிமொழி. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபிமொழியை கேட்டோம். இன்ஷா அல்லாஹ்.
தொழுகை முடிந்தவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை வைத்தால் தொழுகை முடிந்தவுடன் ஒரு சஹாபி தொழுகை விட்டு விரண்டோடுகிற வீட்டுக்கு இப்படியாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடிந்து விட்டால் ஒரு சஹாபி பள்ளியை விட்டு விரண்டோடு வீட்டுக்கு ஓடுவார். இதை பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏன் தொழுகை சலாம் கொடுத்தவுடனே இவர் ஓடுகிறார், தினமும் ஓடுகிறார் இப்படியாக என்று ஒரு நாள் அவரிடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். சலாம் கொடுத்த உடனே வேகமாக ஓடி சென்றீர்களே ஏன் என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த சஹாபி சொன்னார், யார சொல்ல, அந்த பக்கத்து வீட்டில் ஒரு முனாஃபிக்கின் இருக்கிறார், என் வீட்டு பக்கத்தில். அவருடைய வீட்டுக்கு பின்புறம் உள்ள அந்த பேரிச்சை மரத்திலிருந்து பேரிச்சை எனது எனது வீட்டில் வந்து விடுகிறது. அதை எனது குழந்தைகள் எழுந்திருத்து போய் தின்றுவிடுமோ என்று பயந்துதான் நான் வேகமாக ஓடுகின்றேன். நான் வேகமாக போய் அந்த பேரிச்சை மரத்தை எடுத்து தூக்கி அவர் அவரது இல்லத்தின் பக்கம் நான் போட்டி விடுவேன். ஏனென்று சொன்னால் அந்த பேரிச்சை என் குழந்தைகளுக்கு ஹராம் ஆகிவிடும். ஏனென்று சொன்னால் அவர் ஒரு முனாஃபிக்கின் யார சொல்ல என்றார். அதன் பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னணியில் பேசப்பட்டு அந்த மரம் இவர்களுக்கு சொந்தமானது சொந்தமானதாக ஆக்கினார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அருள்மறையாம் திருக்குரானிலே அல் முர்சலாத் அனுப்பப்படுவை என்ற அத்தியாயம் வசனங்கள் ஐம்பது, அத்தியாயம் எழுபத்தி ஏழு, பாகம் இருபத்தி ஒம்பது, இருபத்தி ஒன்பதாம் ஜூது. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம் அருள்மறையாம் திருக்குரானை. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய அல்லாவின் பெயரால் ஓதுகின்றேன். தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்பப்படுபவர்களின் மீது சத்தியமாக, வீசும் கடும் புயல் காற்றுகளின் மீது சத்தியமாக, மேகங்களை கிளப்பிவிடும் மேகங்களை கிளப்பி விடுபவர்களின் மீது சத்தியமாக, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறுபடுத்தி காட்டும் வஹி என்னும் கட்டளையை கொண்டு இறங்குபவர்கள் மீது சத்தியமாக, தூதர்கள் பால் வஹியை கொண்டு வந்து கொடுப்பவர்கள் மீது சத்தியமாக, அந்த வஹியின் மூலம் அறிவிக்கப்பட்டவை மன்னிப்பாக அல்லது எச்சரிக்கையாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்கப்படுவதெல்லாம் நிகழக்கூடியதேயாகும். ஆகவே நட்சத்திரங்கள் அவற்றின் ஒளி அழிக்கப்பட்டு விடும்போது, மேலும் வானம் அது பிளக்கப்பட்டு விடும்போது, இன்னும் மலைகள் தூசிகளைப் போன்று பறக்கடிக்கப்பட்டு விடும்போது, மேலும் தூதர்கள் நேரம் குறிக்கப்பட்டு விடும்போது, எந்த நாளைக்காக இவை யாவும் பிற்படுத்தப்பட்டிருக்கின்றன, தீர்ப்பு நாளுக்காக பிற்படுத்தப்பட்டன என்று கூறப்படும்.
மேலும் நபியே, தீர்ப்பு கூறப்படும் நாள் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? மேலும் நபியே, தீர்ப்பு கூறப்படும் நாள் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? நம்முடைய வசனங்களை பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். அதனை பொய்யாக்கி கொண்டிருந்த முன்னிருந்தோரை நாம் அழிக்கவில்லையா? பின்னர் பின்னுள்ளோரை அழிக்கப்பட்ட அவர்களை பின்தொடருமாறு நாம் செய்தோம். குற்றவாளிகளை அவ்வாறு தான் நாம் அழித்து நாசம் செய்வோம். நம்முடைய வசனங்களை பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். இழிவான நீரிலிருந்து உங்களை நாம் படைக்கவில்லையா? அதனை இழிவான நீரிலிருந்து உங்களை நாம் படைக்கவில்லையா? பின்னர் அதனை பாதுகாப்பான இடத்தில் கர்ப்பப்பையில் ஆக்கினோம், குறிப்பிட்ட கால அளவு வரை. பின்னர் நாமே அதனை சிசுவாக ஏற்படுத்தினோம். ஏற்படுத்துவோரில் நாம் நல்லோராவோம். ஆகவே இவைகளை பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். அணைத்து கொள்ளக்கூடியதாக பூமியை நாம் ஆக்கவில்லையா? அணைத்து கொள்ளக்கூடியதாக பூமியை நாம் ஆக்கவில்லையா? உயிரோடு உயிரோடிருப்பவரையும் மரணித்தோரையும் அணைத்து கொள்ளக்கூடியதாக அதை நாம் ஆக்கினோம். மேலும் அதில் உயர்ந்த மலைகளையும் நாம் அமைத்து இனிமையான நீரையும் அவற்றிலிருந்து உங்களுக்கு புகட்டுகிறோம். மேலும் அதில் உயர்ந்த மலைகளையும் நாம் அமைத்து இனிமையான நீரையும் அவற்றிலிருந்து உங்களுக்கு புகட்டுகின்றோம். நம்முடைய இவ்வருட்கொடையை பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். மறுமையில் இவர்களிடம் எந்த நரகத்தை நீங்கள் பொய்ப்படுத்தி கொண்டிருந்தீர்களோ அதன்பாலே நீங்கள் நடந்து செல்லுங்கள் என்றும், மறுமையில் மறுமையில் இவர்களிடம் எந்த நரகத்தை நீங்கள் பொய்ப்படுத்தி கொண்டிருந்தீர்களோ அதன்பாலே நீங்கள் நடந்து செல்லுங்கள் என்றும், மூன்று கிளைகளுடைய நரக புகையின் நிழலில் பால் நீங்கள் நடந்து செல்லுங்கள் என்றும் அவர்களுக்கு கூறப்படும். அது குளிர்ச்சி தரும் நிழல் தரக்கூடியதல்ல. தீச்சுவையாலிருந்து தீச்சுவாலையிலிருந்து அது காக்கக்கூடியதும் அல்ல. எனினும் நிச்சயமாக அது பெரிய மாளிகை போன்ற நெருப்பு பொறிகளை அது வீசி எறியும். நிச்சயமாக அது மஞ்சள் நிறமான பெரிய ஒட்டகங்களைப் போல் இருக்கும்.
இவைகளை பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். இது அவர்கள் பேச முடியாத நாளாகும். அன்றியும் அவர்களுக்கு எதுவும் கூற அனுமதிக்கப்பட மாட்டாது. அன்றியும் அவர்களுக்கு எதுவும் கூற அனுமதிக்கப்பட மாட்டாது. அவ்வாறு இருந்தும் வேதனை தாங்காது அவர்கள் அவர்கள் புகழ் கூறுவர். இவைகளை பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். இது தீர்ப்பு நாள். இது தீர்ப்பு நாள். உங்களையும் உங்களுக்கு முன்னுள்ளோரையும் அந்நாளைக்காக நாம் ஒன்று சேர்த்து விட்டோம். ஆகவே தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ள உங்களிடம் ஏதும் சூழ்ச்சி இருந்தால் என்னிடம் சூழ்ச்சி செய்து பாருங்கள் என்றும் கூறப்படும். பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். நிச்சயமாக பயபக்தியுடையோர்கள் நிச்சயமாக பயபக்தியுடையோர்கள் அந்நாளில் சுவனப்பதிலுள்ள மாளிகைகள் மரங்களின் நிழல்களிலும் ஊற்றுகளின் அருகிலும் இருப்பார்கள். அவர்கள் விரும்பியவற்றிலுள்ள அவர்கள் விரும்பியவற்றிலுள்ள கனிகளிலிருந்து புசித்து இன்புறுவதிலும் இருப்பார்கள். உலகில் நற்செயல்களை நீங்கள் செய்து கொண்டிருந்த காரணமாக இன்பமாக உண்ணுங்கள். உலகில் நற்செயல்களை நீங்கள் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக இன்பமாக உண்ணுங்கள், இன்னும் பருகுங்கள் என்று அவளிடம் கூறப்படும். இவ்வாறு நன்மை செய்பவர்களுக்கு நிச்சயமாக நாம் கூலி கொடுப்போம். இவ்வாறு நன்மை செய்பவர்களுக்கு நிச்சயமாக நாம் கூலி வழங்குவோம். இதனை பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். நம் அத்தாட்சிகளை பொய்யாக்குபவர்களே, உலகில் நீங்கள் புசியுங்கள், கொஞ்சம் சுகம் அனுபவியுங்கள், நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகளே. நம் அத்தாட்சிகளை பொய்யாக்குபவர்களே, உலகில் நீங்கள் புசியுங்கள், கொஞ்சம் சுகம் அனுபவியுங்கள், நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகளே. அல்லாஹ்வின் வசனங்களை பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். மேலும் அவர்களிடம் நீங்கள் குனிந்து தொழுது கொள்ளுங்கள் என்று கூறப்பட்டால் அவர்கள் தொழுது குனிய மாட்டார்கள். அவனது இக்கட்டளையை பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். அவனது இக்கட்டளையை பொய்யாக்குபவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். எனவே குர்ஆன் ஆகிய இதற்கு பின்னர் எவ்விஷயத்தைத்தான் அவர்கள் விசுவாசிப்பார்கள்?
அந்த கம்பெனி.
எனவே
இல்லை சாதா வேணும்னாலும் சாதா.
எனவே குரானாகி இதற்கு பின்னர் எவ்விஷயத்தை தான் அவர்கள் விசுவாசிப்பார்கள்?
பிளாஸ்டிக் கைப்பிடி இருக்குல்ல, அதனால கொஞ்சம்
சதக்கல்லாலாதீம். அல்ஹம்துலில்லா. அல் முர்சலாத் பாகம் இருபத்தி ஒம்பது ஐம்பது வசனங்கள் கொண்டதை இப்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்தோம்.
நாற்பத்தஞ்சு ரூபா. இதே தான் இது. கைப்பிடி இது கீழே வந்து கைப்பிடி கவர் போட்டிருக்கனால
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாளை வேறு ஒரு அத்தியாயத்தை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம்எஸ் ஜீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.